நான் திருநெல்வேலியிலிருந்து வந்தே பாரத் ட்ரெயினில் ஒரு ஆறு மணிக்கு பயணம் செஞ்சேன். ஏழரை மணிக்கு ஒரு உணவு தந்தாங்க. அந்த உணவுல வந்து சாம்பார்ல ஒரு மூணு வண்டு இருந்துச்சு. அதை சக பயனாளிகிட்ட காட்டி நீங்க சாப்பிடாதீங்கன்னு சொல்லி சொல்ல வந்து பார்த்தாங்க. அது வண்டு இல்லை, ஜீரகம் அப்படிங்காங்க. ஃபுட் ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் வந்து பார்த்துட்டு ஜீரகம்னாங்க. நான் இல்லை, இது வண்டு தான் சொல்லி நிரூபணம் பண்ணி காட்டினதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டாங்க. அதை எங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ண ஒரு பத்து பேர்கிட்ட வந்தாங்க. அது நாங்கள் அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உறுதி பண்ணதுக்கப்புறம் போயிட்டாங்க. ஒரு இரநூறுவா மட்டும் ஃபுட் சார் இதுக்காண்டி பிடிக்காங்க. ஃபுட்டு வந்து நல்ல தரமான முறையில் வந்தே பாரத்தில் கொடுக்கணும்னு சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வந்தே பாரத் ட்ரெயின் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, ஆனால் ஃபுட்டு பயனுள்ளதாக இல்லை.
சார், இந்த இதை நானும் நேரில் பார்த்துருக்கேன். மூணு வண்டி இருந்துச்சு. எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு தரமான ஃபுட்டை கண்டிப்பாக மத்திய அரசோ இல்லை ரயில்வே டிபார்ட்மெண்ட்டோ இது பேரில் பார்த்து கான்ட்ராக்ட்காரங்க பேரில் ஆக்ஷன் நடவடிக்கை எடுத்து ஒரு நல்லபடியாக நல்ல தரமான உணவு தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நல்லது சார்.